ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கைப்பக்குவம் சேனலில் நம்ம வந்து மண் பாத்திரங்களெல்லாம் வாங்கும்போது உடனே நம்ம வந்து பயன்படுத்த முடியாது. அது வந்து மண் வாசனை வரும். அந்த மண் துகள்கள் எல்லாமே அதில் வந்து மண் கடிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம எப்படி வந்து சமையலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறது, அதாவது எப்படி சீசனிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மண் பாத்திரம் வாங்கும்போது எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஊற விட்டுறணும், அதுக்கப்புறம் அதை வந்து வாஷ் பண்ணணுங்கிறாங்க. ஆனால் மண்பானை விற்கிற இடத்துல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களே நல்லா அதை வந்து ஈரமாக இருக்கும்போது நல்லா ஊற விட்டு அதுக்கப்புறம் காய விட்டு எடுத்துகிட்டு வரோம். அதை நீங்கள் திரும்ப அதை வந்து ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மண் வாசனை ஏறிடும். அது மட்டும் இல்லாமல் பானை வந்து சீக்கிரம் உடையறதுக்கு வாய்ப்பாயிருங்கிறாங்க. அதனால அதை என்ன பண்ண போகிறேங்கிறத பார்க்கலாம். இந்த மண்பானையில் வாங்கும்போது உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் வந்துட்டு உள்ள மண்ணெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை அலசிடணும். அலசினதுக்கப்புறம் அதில் சோப்புலாம் எதுவும் போடாமல் அரிசி மாவு இருக்குது பாருங்கள், அதை வச்சு ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதனால தேய்ச்சிட்டு நம்ம வந்து அலசிக்கலாம். இப்போ இதை தேய்ச்சி அலசினதுக்கப்புறம் அதில் வந்து அரிசி கழுவுன தண்ணி இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு 3 மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கக்கூடாது, ஒரு 3 மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
3 hours later.
இப்போ அரிசி கழுவுன தண்ணியை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். 3 மணி நேரம் ஆயிடுச்சு. 3 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் அதில் இருக்கிற வாசனை இன்னும் கொஞ்சம் போயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோன்னா, அதில் வந்து தேங்காய் துருவல் இருக்குது பாருங்கள், அதை வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுக்கும்போது அதில் இருக்கிற மண் ஏதாவது இருந்தாலும் வாசனை இருந்தாலும் போயிடும். அந்த சட்டி ஃபுல்லாக படுற மாதிரி அந்த எண்ணெயெல்லாம் அதில் மேலே படுற மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்ததுக்கப்புறம் இதை வந்து மறுபடியும் அதை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதை அலசிக்கலாம். அலசும்போது சோப்பு போடாமல் இந்த மாதிரி அரிசி மாவு சேர்த்து அலசி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ அரிசி மாவு சேர்த்து அலசினதுக்கப்புறம் இதை நல்லா ட்ரை பண்ணிடுங்க. இந்த கடாய் வந்து நம்ம ட்ரை பண்ணதுக்கப்புறம் உள் பக்கம் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ஏதாவது வந்து ஆயில் வந்து உள் பக்கம் ஃபுல்லாக படுற மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு இந்த கடாய் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி தான் கடாயாக இருந்தாலும் மண்பானையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நீங்கள் இதே மாதிரி சீசனிங் பண்ணுங்கள். அந்த வாசனை எதுவுமே இருக்காது. அதே மாதிரி அந்த மண் துகள்கள் எதுவுமே இல்லாமல் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடனே இதை வந்து சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து மண் பாத்திரம் எதாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மண் வாசனை எதுவும் அடிக்காது, சூப்பராக இருக்கும். குழம்பு இதில் வச்சாலும் கெட்டு போகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மண் அந்த கடாய் பார்த்திங்கன்னா அழகாக அந்த மூடியோடு எனக்கு கிடச்சிருக்கு. இது எப்படி இருக்குது, அழகாக இருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கிறேன். Thank you, bye.